ஏன்னா வழக்கம் போல் 10 மணி ஹாஸ்பிட்டலுக்கு ஊர்லேருந்தே 11 மணிக்கு தான் கிளம்புனீங்களா?
நம்மளோட டைமிங் அப்படிதானே.
ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்தாச்சு.
நம்ம லேட்டாக வந்தனால டாக்டர் பார்க்க இன்னும் லேட் ஆகும். அதுக்குள்ளே ஒரு இளநீ குடிச்சிட்டு உள்ளே போயிடலாம்.
மதன், இந்த செக்கப்புக்கு மிஸ் பண்ணாமல் வந்துட்டீங்க.
இது வந்து ஆண்டவன் எழுதுகிற கட்டளை, வேறு வழி இல்லாமல் எப்படியோ இங்கே வந்துட்டோம்.
பாப்பா பார்க்க ரெடியா?
ரிப்போர்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம்.
க்ரோத் ஸ்கேன், இசிஜி, எக்கோ மூணும் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க.
இதான் ரோத் ஸ்கேனு.
மூணுமே எடுத்தாச்சு. 7th month checkup இது.
இந்த ரணகலத்துலேயும் உனக்கு ஒரு குதூகலம் தேவையா? இந்த ரணகலத்துலேயும் உனக்கு ஒரு குதூகலம் தேவையா?
வந்துட்டான் ஒருத்தன் செகண்ட் ப்ரைஸ்.
டாக்டர் பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருந்தா இவர் பாட்டுக்கு உட்காந்து கேம் விளாட ஹேர் ஸ்டைல் சரி பண்ணான்னு உட்காந்துட்டு இருக்காரு.
நீங்கள் பண்ணுற வேலைக்கு அரை மணி நேரம் சீவுறதுக்கு உங்களுக்கு இன்னைக்கு ஃபோனை வேற பிடிச்சிருக்கணுமா? எப்படி பார்த்தாலும் அந்த மண்டை கேவலமாக தான் இருக்கு. உனக்கு Queen தானே?
normal Queen இல்லை, Penguin. அப்படி தான் நடக்கிற.
பாப்பா வந்து சூப்பர் ஹெல்த்தியாக இருக்காங்க. எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நார்மல் தான். நம்ம அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த நாள் காலையில் இங்கேருந்து கிளம்பியாச்சு. பாய் கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.